ஒரு வீடியோ ஒன்று இப்போ வெளியாகி ரொம்பவுமே சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. அந்த வீடியோ என்னன்னா, ஒரு தம்பதி வந்து beef biryani விற்கிறாங்க. ஒரு நபர் வந்து இங்கெல்லாம் ஏன் விற்கிறீங்க, இங்கே விற்கக்கூடாது, நான் தான் சொன்னேன்ல, போங்க போங்க போங்கன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அது வந்து இப்போ ரொம்பவுமே சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. ஏன்னா பீஃபுங்கிறது யார் வேணாலும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடலாம், பிடிக்கலாம் சாப்பிடாம போவாங்க. ஏன்னா எந்த கறியாக இருந்தாலும் யார் யாருக்கு விருப்பப்படுதோ அவங்க சாப்பிடலாம். இப்போ மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாது, ஆட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாது, கோழி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் அது. இந்த நிகழ்வு சரியா எங்க நடந்திருக்குன்னா, கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்டு பன்னெண்டாவது வார்டில், அதாவது உடையம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இந்த நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு தம்பதிகள், அவங்க பேர் வந்து ரவி, ஆபிதா, அந்த ரெண்டு தம்பதிகளும் beef biryani விற்கிறாங்க. அந்த வீடியோல வந்து மிரட்டக்கூடிய நபர் யாருன்னா பாஜகவை சார்ந்தவர், கோயம்புத்தூர் மாநகராட்சி ஓபிசி செயலாளர் அவர். அவர் வந்து மிரட்டுறாரு. அந்த மிரட்டுறப்ப என்ன சொல்றாரு, இங்க கடை போடக்கூடாது, நான் சொன்னல போங்க போங்கன்னு சொல்றாங்க. அப்ப கூட இந்த ஆபிதா அவர்கள் வந்து கரெக்டா கேள்வி எழுப்புறாங்க, ஏன் எங்களை மட்டும் போக சொல்றீங்க, பக்கத்துல மீன் கடை இருக்கு அங்க போக சொல்லுங்க, கறி விற்கிறாங்க அங்க போக சொல்லுங்க, ஏன் beef biryani விற்கிற எங்களை போக சொல்றீங்கிறாங்க. அப்ப அவர் உடனே சொல்றாரு, இல்ல இல்ல இதெல்லாம் ஆகாது, எங்களுக்கு ஆகாது, போங்க போங்க போங்கங்கிறாங்க. இப்ப அவர் இன்னொரு ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு, நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப கடைசியா கேட்கறாங்க, யாரை கேட்டு வச்சுன்னா கவுன்சிலரை கேட்டு தான் வச்சோம்னாங்க. ஆக்சுவலா இந்த நபர் வந்து கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடில இருந்தே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இவங்களை வந்து இங்க beef biryani கடை போடக்கூடாதுங்கிற மாதிரி. அவங்க அப்பயே போய் அவங்களோட கவுன்சிலரை சந்திச்சிருக்காங்க. அவங்க கவுன்சிலர் யாருன்னு கேட்டா ராமமூர்த்தி. அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். சொல்ல போனா அந்த பகுதியில பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து பல பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கு நிறைய முயற்சி பண்ணிருக்காங்க. இப்ப இல்ல, சில வருடங்களாவே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதனாலதான் அங்க இருக்க பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒருத்தரை வந்து கவுன்சிலர் ஆக்கியிருக்காங்க. அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி போடக்கூடாது சொல்றாங்க, அவர் போடுங்கன்னு சொல்லியிருக்காரு, அதனால தான் வந்து போட்டிருக்காங்க. அந்த வீடியோ கூட ரவி அவர்கள் என்ன சொன்னார்னா, கவுன்சிலர் சொல்லி தான் போட்டேன் அப்படின்னாரு. ஏன்னா கவுன்சிலர் சப்போர்ட் கொடுத்தாங்க. beef biryani சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா யாராவது சென்னையில வந்து? அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் நம்ம இங்க சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து இந்தியா லெவல்ல வந்து மாட்டு இறைச்சி வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தடை சட்டம் கொண்டு வர போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பயே பார்த்தா கோயம்புத்தூர்ல beef biryani திருவிழாவே நடத்தி தமிழ்நாடுல ஆல் ஓவர் இந்தியாவுமே வியக்க வச்சாங்க. பேசும் பொருளாச்சு அது. அவ்வளோ ஒரு விழிப்புணர்வோட இருக்க மக்கள் அங்க அங்க வந்து மக்கள் வந்து உணவுல வந்து எந்த ஒரு வேறுபாடும் பார்க்கறது இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல வந்து இந்த நபர் வந்து beef biryani கடை போடக்கூடாது ஏன் சொல்றாரு அப்படிங்கிற காரணம் என்னன்னா, அண்ணாமலை அவர்களோட க்ளோஸ் ஆகிறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லப்படுது. என்ன ஒரு கருத்து சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்களோட க்ளோஸ் ஆகிறதுக்காக இது மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சா நம்ம அவர்களோட க்ளோஸ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாருன்னா, இறைச்சி எது விற்க கூடாது, அதனால நான் சொன்னேன், அங்க வந்து எந்த இறைச்சியுமே விற்க கூடாது, அதனால நான் சொன்னேன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஆனா முக்கியமா பார்த்தோம், அந்த வீடியோலயே அவங்க கேட்டிருப்பாங்க, ஆபிதா எங்களை மட்டும் ஏன் சொல்றீங்க, பக்கத்துல மீன் கடை இருக்குல்ல, போய் மீன் கடை கேளுங்கன்னு. அப்பனா அந்த இடத்துல வந்து மீன் கடை இருந்திருக்கு. இவர் சொல்றபடியே வச்சுப்போம், அந்த இடத்துல இறைச்சி விற்க கூட சொல்றாங்கன்னு, இறைச்சி விற்க தடை விதிச்சிருக்காங்கன்னு சொல்லலான்னு. ஆனா அந்த இடத்துல அப்படி எந்த ஒரு தடையுமே கிடையாது, விற்கக்கூடாத இடமே கிடையாது. beef பிரியாணியோ மீனோ கோழியோ ஆடோ எதுவுமே விற்கக்கூடிய விற்கக்கூடாதுன்னு அப்படின்னு எந்த ஒரு சட்டமுமே அந்த இடத்துல இல்லை. இவர் வந்து வேணும்னே தான் அது மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனா இப்ப மாத்தி பேசுறாரு. இதுக்குமே எதிர்கட்சி இருக்கவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, பாஜக இருக்க எல்லாருமே அப்படித்தானே, ஃபர்ஸ்ட் ஒன்று பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதை வந்து மாத்தி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலைக்கு நெருக்கமான வட்டத்திலிருந்து இவருக்கு வந்து தகவல் போயிருக்கு. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு வந்து கோயம்புத்தூர்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓட்டு இருக்கு, அப்படி இருக்கிற நேரத்துல நீங்க போய் இது மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா அவரோட பவர் வந்து கொஞ்சம் கம்மியாகும், அதனால இது மாதிரி காரியங்களை ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த நபர் வந்து இப்ப இப்படி பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். இப்ப நம்ம தமிழ்நாடை எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டுக்குள்ள அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. மத ரீதியா எந்த ஒரு பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க. ஆனா நார்த் சைடு பார்த்தோம்னா மத ரீதியா பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, இறைச்சியை வச்சு பிரச்சனை. சொல்ல போனோம்னா வட இந்தியாக்கள்ல பார்த்தோம்னா மாட்டு இறைச்சி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி அவங்கள அடிச்சு கொன்றிருக்காங்க, மாட்டை கொல்றாங்கன்னு சொல்லி அடிச்சு கொன்றிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து முஸ்லீம் மேலே ஆகட்டும், தலித் மக்கள் மேலே ஆகட்டும், இது மாதிரி பல பேர் மேல பார்த்தா மாட்டு இறைச்சி வச்சு பல கொலைகள் நடந்திருக்கு. இப்ப அந்த விஷயத்த தமிழ்நாட்டுக்கு, அது பாஜக மூலியமா தமிழ்நாட்டுக்கு வரதை பார்த்தா இப்ப பாஜக தொண்டர்கள்லாம் ஒரு வேளை இது மாதிரி நினைச்சுக்கிறாங்களோ, இது மாதிரி அங்க இருக்க பாஜக இருக்கவங்கலாம் மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்க, அதே மாதிரி மாட்டு இறைச்சி வச்சு பண்றாங்க, அதனால நம்மளும் இங்க அதே மாதிரி மாட்டு இறைச்சி வச்சு பண்ணா நம்மளும் பாஜகல ஒரு பெரிய ஆளா ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பண்ணாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் நமக்கு இங்க எழும்புது. உணவு அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனோட உரிமை. இது யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடலாம், பெண்களுக்கு எந்த ஆடை அணியணும்னு தோணும் அணியலாம், எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். அதை வந்து யாருமே கேட்கக்கூடாது, அதில் யாரும் தலையிடவும் கூடாது. தொடர்ந்து இப்போ பாஜகல இருக்கவங்கள பார்த்தா முன்னோக்கி செல்லுவாங்கன்னு பார்த்தா பின்னோக்கி செல்ற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியில் இருக்கவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ மாட்டு இறைச்சியை வச்சு அரசியல் பண்றாங்க. இப்போ அந்த beef கடை போட்டவங்களை பத்தி, அந்த beef கடை போட்டவங்களை போய் தாக்குனா அண்ணாமலை நமக்கு க்ளோஸ் ஆவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவர் செஞ்சாருங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்க, அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றாரு, சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாரு, செருப்பு போட மாட்டேங்கிறாரு, இது எல்லாமே வந்து ரொம்ப பிற்போக்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் எதிர்கட்சியில் இருக்க எல்லாருமே சொல்றாங்க. அதனால தனி மனிதன் உரிமையில யாருமே தலையிடக்கூடாது. யாரு எந்த உணவு வேணா சாப்பிடலாம், அது அவங்களோட உரிமை, அதை யாரும் கேள்வி எழுப்பக்கூடாது. இப்ப இது மாதிரி இந்த நிகழ்வு நடந்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். தமிழர் கழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.